நம்ம கோவில்பட்டியில் நூற்றம்பது ரூபாய்க்கே பாப்கார்ன் குர்த்திஸ்லாம் கிடைக்குது தெரியுமா? ஹலோ மக்களே, நம்ம கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டு பாம்பே ஸ்வீட்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிற துளசி டெக்ஸ்டைல்ஸ் தான் இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இவங்க கிட்ட western type kurtis, popcorn kurtis, cotton type kurtis இந்த மாதிரி எல்லா குர்த்திஸுமே அவைலபிள் இருக்கு. இப்போ செப்டம்பர் ஒன்ல இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னன்னா பாப்கார்ன் குர்த்திஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்னா நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கே வாங்கிக்கலாம். காலேஜ் போற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் டெய்லி வேர் பண்றதுக்கு இது ஒரு சூப்பர் ஆஃபர்னே சொல்லலாம். குவாலிட்டி வைஸ்மே நல்லா தான் இருந்துச்சு. இன்னொரு சூப்பர் ஆஃபர் வேற இருக்கு. என்ன ரூபா மதிப்புள்ள எந்த குர்த்தி எடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எண்ணூறு தான் ஹையஸ்ட் ரேட்டு. அதையே நமக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. எல்லா குர்த்திஸுமே கிராண்டா இருந்துச்சு. இப்போ நீங்க வீடியோல பார்க்குற இந்த கிராண்டான குர்த்தியுமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது ஆஃபீஸ் போற லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஆஃபர்னு சொல்லலாம். அப்புறமா எயிட் ஹண்ட்ரட் ஒர்த்துல இந்த வெஸ்டர்ன் டைப் குர்த்திஸுமே த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கலர் எல்லாமே நல்லா அட்ராக்டிவா இருந்தது. ஸோ செப்டம்பர் ஒன்ல இருந்து பதினஞ்சு வரைக்கும் இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க மக்களே. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. பாய். நம்ம கோவில்பட்டியில் நூற்றம்பது ரூபாய்க்கே பாப்கார்ன் குர்த்திஸ்லாம் கிடைக்குது தெரியுமா? ஹலோ மக்களே, நம்ம கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டு பாம்பே ஸ்வீட்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிற துளசி டெக்ஸ்டைல்ஸ் தான் இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. இவங்க கிட்ட western type kurtis, popcorn kurtis, cotton type kurtis இந்த மாதிரி எல்லா குர்த்திஸுமே அவைலபிள் இருக்கு. இப்போ செப்டம்பர் ஒன்ல இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. என்னன்னா பாப்கார்ன் குர்த்திஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்னா நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கே வாங்கிக்கலாம். காலேஜ் போற ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் டெய்லி வேர் பண்றதுக்கு இது ஒரு சூப்பர் ஆஃபர்னே சொல்லலாம். குவாலிட்டி வைஸ்மே நல்லா தான் இருந்துச்சு. இன்னொரு சூப்பர் ஆஃபர் வேற இருக்கு. என்ன ரூபா மதிப்புள்ள எந்த குர்த்தி எடுத்தாலும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எண்ணூறு தான் ஹையஸ்ட் ரேட்டு. அதையே நமக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இந்த ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. எல்லா குர்த்திஸுமே கிராண்டா இருந்துச்சு. இப்போ நீங்க வீடியோல பார்க்குற இந்த கிராண்டான குர்த்தியுமே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது ஆஃபீஸ் போற லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஆஃபர்னு சொல்லலாம். அப்புறமா எயிட் ஹண்ட்ரட் ஒர்த்துல இந்த வெஸ்டர்ன் டைப் குர்த்திஸுமே த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கலர் எல்லாமே நல்லா அட்ராக்டிவா இருந்தது. ஸோ செப்டம்பர் ஒன்ல இருந்து பதினஞ்சு வரைக்கும் இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க மக்களே. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. பாய்.